எல்லாருக்கும் வணக்கம்மா. அமாவாசை அன்னைக்கு ஐந்தே ஐந்து மிளகு போதுமா, பணம் சேர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு எளிமையான விஷயத்தை சொல்லித்தர போகிறோமா. நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும், அடுத்தடுத்து தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். இது மாதிரி யாராக இருந்தாலும் கடன் சுமை இருக்கிறவங்க, கண் திருஷ்டி இருக்கிறவங்க, வீடு அக்கம் பக்கத்தில் தொந்தரவுங்க அதிகமாக இருக்கிறவங்க, ஆஃபீஸுக்கு போகிற இடத்துல பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்க, இல்லை குழந்தைங்களே நல்லா படிக்கிறாங்க அவங்க மேலே பொறாமை அதிகமாக இருக்குது, என் குழந்தைங்க ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட அதை பெருசாக பேசுகிறாங்க, இது மாதிரி கண் திருஷ்டி அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்கம்மா, வீட்டில் முன்னேறவே முடியாது. நீங்கள் எவ்வளோ உழைச்சாலும் எவ்வளோ பாடுபட்டாலும் என்ன பண்ணாலும் உங்களுக்கு பிரச்சனைமா அடுத்தடுத்து வந்துனே இருக்கும். அதனால் தயவு செஞ்சுமா ஆடி அமாவாசை அன்னைக்கு ஐந்தே ஐந்து மிளகு எடுத்து இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணிங்கன்னா அந்த கண் திருஷ்டியெல்லாம் நீங்கும், பணமெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கம்மா. ரொம்ப ஒரு எளிமையான பதிவு இது, நிறைய பேருக்கு பலன் கொடுத்த ஒரு முக்கியமான விஷயமா. அதனால தான் இதை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். முழு நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்கம்மா, மிகப்பெரிய மாறுதல் நடக்கும். இப்போ உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும்னு யாருன்னா சொன்னால் இதை பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க இல்லையாம்மா? இப்போ நான் சொல்கிறதால உங்க நிறைய பொருளோ பணமோ செலவு பண்ணுற ஒரு அவசியமா இல்லையாம்மா? ரொம்ப ஒரு எளிமையான வழிபாடு தான், சரிங்களா? சமையலறைக்கு போங்க. சமையலறைக்கு போயிட்டு ஒரு 5 மிளகு கொண்டு வாங்க. உங்கள் வீட்டில் 3 பேர் இருந்தால் 3 மிளகு, 5 பேர் இருந்தால் 5 மிளகு. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு ஒருத்தருக்கு ஒரு மிளகு எடுத்துக்கணும், சரிங்களா? 10 பேர் இருந்தால் 10 மிளகு எடுத்துக்கோங்கம்மா. உங்கள் வீட்டோட வாசலுக்கு வெளியே வந்துடுங்க. வெளியே வந்து உங்களுடைய இடது கையில் அந்த மிளகு வச்சுக்கோங்கம்மா. வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இருந்தால் பிரச்சனை இல்லை, அவங்கள நிற்க வச்சு கூட நீங்கள் இதை பண்ணலாம். அவங்க இல்லைன்ற பட்சத்தில் நீங்களாக கூட வீட்டை முழுக்க பண்ணி கூட பண்ணலாம், சரிங்களா? இதை வந்து எப்போ பண்ணணும்னா அமாவாசை இல்லாமல் காலை முதல் இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் பண்ணலாம். நல்லா பவர்ஃபுல்லாக அதிகமாக கொடுக்கும், சரிங்களாம்மா? ஒருவேளை அமாவாசை நாளை தவற விட்டுட்டீங்கன்னப்போ வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில பண்ணலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது, நார்மலாக வரக்கூடிய நாள், சரிங்களாம்மா? இப்போ வீட்டோட நிலைவாசல் வெளியே வாசலுக்கு வந்துட்டு கேட்டு கிடையாதும்மா, வீட்டோட உங்கள் நிலைவாசல் இருக்குல்ல அதுக்கு வெளியே தான் வந்து உங்களுடைய கையால் அந்த மிளகு உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு வலதுபுறமாக 3 முறை சுற்றணுமா, இடதுபுறமாக 3 முறை சுற்றணும், மேலேருந்து கீழாக 3 முறை சுற்றணும். இப்படி 9 முறை வீட்டை சுற்றணும். நபர்களை நிற்ப வச்சு சுற்றலாம், இல்லை இந்த வீட்டை வச்சியாச்சும் சுற்றினா வீட்டுக்குள்ளே தானே அவங்களாம் இருப்பாங்க, வீட்டுக்குள்ளே தானே அவங்கள தூங்கும். வீட்டுக்கு திருஷ்டி கழிச்சிங்கன்னா கூட அதெல்லாம் சரியாக போயிடும். அந்த ஒரு கைப்பிடி மிளகு எடுத்துக்கிட்டு நம்ம எதிரி வீட்டுக்குள்ளே போய் சாப்பிட்டோம் அப்படின்னா கூட நம்மளுக்கு அந்த விஷம் பழிக்காமல் போயிடுமாம்மா. அந்த மிளகுக்கு அப்படி பவர் அதிகமாக இருக்குது. மிளகு பரிகாரம் சரியாக செய்கிறவங்க வீட்டில் வந்து பிரச்சனையே இருக்காதுமா. அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பொருள் மிளகு. அதனால் இந்த மிளகு நல்லா சுற்றிட்டு இப்போ கேட்டுக்கு வரணும். கேட்டுக்கு வந்து நின்று 5 மிளகு இருக்கலாமா, ஒரு மிளகை இப்போ நீங்கள் உங்கள் கையில் எத்தனை மிளகு இருக்குன்னா கண்டிப்பாக 4 மிளகுக்கு மேலே இருக்கணும். அது மட்டும் மறக்காமல் வச்சுக்கோங்க. வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை மிளகு எடுத்துக்கிட்டு, ஆனால் ஒரு மிளகு எக்ஸ்ட்ரா 3 இருந்தால் ஒரு மிளகு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க, 5 இருந்தால் ஒரு மிளகு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இப்போது 4 மிளகு இருக்கு இல்லையா, அதை வந்து வடக்கா 1 தூக்கி போடுங்க, கிழக்கா 1, மேற்கா 1, தெற்கா 1, 4 பக்கம் 4 திசைக்கு 4 மிளகு தூக்கி போட்டு உங்கள் கையில் எக்ஸ்ட்ரா இருக்கிற மிளகை உங்களுடைய கால்களை போட்டு நசுக்கிடுங்க.
சரிங்களாம்மா? நீங்கள் எதை நினச்சி இதை செய்கிறீங்களோ அதெல்லாம் அந்த கண் திருஷ்டியில் பொடி பொடியாகும். உங்களை சுற்றி இருக்கிற அந்த கெட்டதெல்லாம் நாலு திசையும் பறந்து போயிடும். நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கம்மா. ஒரு எளிமையான பதிவு, நீங்கள் பார்த்த உடனே பண்ணுவீங்க நம்புகிறேன். நிச்சயமாம்மா பொருள் செலவு இல்லாமல், நிறைய பண செலவு இல்லாமல் ஒரு சில பரிகாரங்கள் சொல்லும்பொழுது நீங்கள் நிறைய பேர் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. அதனால் அதை பண்ண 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 நிறைய ரிசல்ட் கிடைக்கும். அது நிறைய பேர் கண்கூடாக பார்த்துருக்காங்கம்மா. நிறைய நான் என் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நிச்சயமாக மிளகு வச்சு இப்படி நீங்கள் செய்யக்கூடிய என்ன விஷயத்தை வேண்டி செய்கிறீங்களோ, பொறாமை, கண் திருஷ்டி, வருமானம், பண கஷ்டம், அது நிச்சயம் நடந்தே தீருமா. ஒரு முக்கியமான பதிவு இது. இது அமாவாசை அன்னைக்கு தான் பண்ணணுமானா அமாவாசை அன்னைக்கு பண்ணலாம், பௌர்ணமி அன்னைக்கு பண்ணலாம், வெள்ளிக்கிழமை பண்ணலாம், செவ்வாய்க்கிழமை பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம், வியாழக்கிழமை பண்ணலாம். எந்த நாள்லாம் உங்களுக்கு மனசு ரொம்ப சஞ்சலமாக இருக்கும், வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்கும், கலகமாக இருக்கும், சண்டையாக இருக்கும், அன்னைக்கு கூட பண்ணலாமா, எந்த ஒரு தவறும் கிடையாது. முக்கியமாக ஆடி அமாவாசைன்றப்போ அமாவாசை அன்னைக்கு இன்னும் பவர் அதிகமாக இருக்கும். ஆடி மாதன்றப்போ அனைத்து நாளுமே ஆடி மாதத்தில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆடி மாதத்தில் பண்ணுறப்போ இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தான் ஆடி மாதம் அமாவாசையில் பண்ண சொல்கிறோமா. இது வந்து நீங்கள் காலைல படையல் போட்டு 1 மணிக்கும் பண்ணலாம், உச்சி வெயில் 1 மணிக்கு பண்ணலாம், இல்லை மாலை 6 மணிக்கு பண்ணலாம், 8 மணிக்கு பண்ணலாம், 9 மணிக்கு பண்ணலாம்னா அன்றைய தினத்தில் இதை பண்ணி முடிச்சிருங்க. கஷ்டமெல்லாம் தீர்ந்து பணமும் நகையும் பொருளும் சேரும். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கம்மா. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.